ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது போரினால் தடைப்பட்ட IPL மீண்டும் துவங்க இருக்குது. இந்த நிலைமையில் சில தனிப்பட்ட காரணங்களாலும் காயம் காரணத்தினாலும் ஒவ்வொரு IPL அணியில் இருக்கக்கூடிய சில முக்கிய வீரர்கள் பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய IPL போட்டிகளில் விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில் இவங்களுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வீரர்களை தற்போது தங்கள் அணியில் சேர்த்துக்கொள்வதற்கு தற்போது BCCI அனுமதி கொடுத்துருக்காங்க. அதன்படி சில முக்கியமான வெளிநாட்டு வீரர்கள் அதே போல் இந்திய வீரர்களை தற்போது ஒவ்வொரு IPL அணியுமே தங்களுடைய அணியில் REPLACEMENT பிளேயராக தற்போது இணைச்சு கொண்டிருக்காங்க. அதில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி சில முக்கிய வீரர்கள் தற்போது இந்த 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் வந்து இணைகிறாங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா IPL mega ஏலத்தில் எந்த ஒரு அணியினாலுமே ஏலத்தில் எடுக்கப்படாமல் போனவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் முதலாவதாக தற்போது முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினால் தற்போது அணியில் எடுக்கப்பட்டிருக்காங்க. இவங்க டெல்லி அணிக்காக விளையாடிய ஃபேசர் மெக்கர்க் அப்படின்ற வீரர் தற்போது IPL போட்டியில் இருந்து விலகிட்டாங்க. இவங்க தனிப்பட்ட காரணங்களால் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு தற்போது திரும்பியிருக்காங்க. இவங்க மீதம் இருக்கக்கூடிய IPL போட்டிகளில் களமிறங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டதன் காரணத்தால் அவருக்கு பதிலாக பங்களாதேஷ் இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான முஸ்தபிசுர் ரஹ்மானை தற்போது அணியில் எடுத்திருக்காங்க டெல்லி. இவங்க இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மெட்டில் 281 போட்டிகளில் விளையாடி 351 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காங்க. இவங்க IPL தொடரில் பல்வேறு அணிகளுக்காக விளையாண்டு 61 போட்டிகளில் 57 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து கெயில் ஜேமிசன் அப்படின்ற வேகப்பந்து வீச்சாளரை எடுத்திருக்காங்க. நியூசிலாந்தை சேர்ந்த இவங்க தற்போது ஒரு நல்ல ஒரு REPLACEMENT பிளேயராக பார்க்கப்படுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது பஞ்சாப் அணியில் லுக்கி ஃபெர்குசன் அவர்களுக்கு பதிலாக வந்து தற்போது இணைஞ்சிருக்காங்க. லுக்கி ஃபெர்குசன் நியூசிலாந்து அணியை சேர்ந்தவங்க. இவங்க தனிப்பட்ட காரணங்களால் தற்போது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு திரும்பிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய IPL போட்டிகளில் விளையாட முடியாது அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டதன் காரணத்தினால தான் இவருக்கு பதிலாக அதே நியூசிலாந்தை சேர்ந்த மற்றொரு வேகப்பந்து வீச்சாளரான கெயில் ஜேமிசனை தற்போது பார்த்தீங்கன்னா தற்போது பஞ்சாப் அணி தங்களுடைய அணியில் இணைச்சிருக்காங்க. இவங்க இதுவரைக்கும் 82 T20 போட்டிகளில் விளையாடி 94 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காங்க. அதே போல் இவங்க இதுவரைக்கும் IPL 9 போட்டிகளில் விளையாடி 9 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா குசால் மெண்டிஸ். இவங்க தற்போது குஜராத் அணியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. குஜராத் அணியில் அதிரடி ஆட்டக்காரரான இங்கிலாந்தை சேர்ந்த ஜோஸ் பட்லர் தற்போது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட காரணங்களால் அவங்க வெளியேறியிருக்காங்க. அதாவது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான T20 மற்றும் ஒருநாள் தொடரில் பங்கேற்பதற்காக இவங்க நாடு திரும்பிட்டாங்க. தற்போது அவருடைய இடத்தை நிரப்புவதற்காக குசால் மெண்டிஸ் அப்படின்ற இலங்கையைச் சேர்ந்த வீரரை தற்போது குஜராத் அணி தங்களுடைய அணியில் தற்போது இணைச்சிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய லீக் போட்டிகள்லையும் பிளே ஆஃப் போட்டிகள்லையும் தற்போது குஜராத் அணிக்காக தற்போது குசல் மெண்டிஸ் களமிறங்குவாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் நாலாவது வீரராக பார்த்தீங்கன்னா வில்லியம் ஊருக்ஸ். இவங்க நியூசிலாந்து அணியை சேர்ந்தவங்க. இவங்க தற்போது பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் அவர்களுக்கு பதிலாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வேகப்பந்து வீச்சாளரான மயங்க் யாதவ் தன்னுடைய தோள்பட்டையில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால எஞ்சி இருக்கக்கூடிய IPL போட்டிகளில் இருந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டாங்க. அவருக்கு பதிலாக தற்போது வில்லியம் ஊரிக்ஸ் அப்படின்ற இந்த ஒரு நியூசிலாந்து வீரரை இவங்க எடுத்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 38 போட்டிகளில் T20 ஃபார்மேட்டில் விளையாடி 37 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க.
தற்போது இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி இந்த வீரர்கள் எல்லாம் தங்களுடைய IPL அணிகளில் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.